சிங்கப்பெருமாள் கோவில் பாடலாத்ரி நரசிம்ம பெருமாள் கோவிலில் தேரோட்டம் நடைபெற்றது. தேரை வடம் பிடித்து இழுத்த பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என கோஷங்களை எழுப்பினர். செங்கல்பட்டு மாவட்டம் சிங்கப்பெருமாள் கோவில் அருகே புகழ்பெற்ற பாடலாத்ரி நரசிம்ம பெருமாள் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவில் இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ளது. ஆண்டுதோறும் பிரம்மோற்சவம் நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு கடந்த 13ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. மூன்றாம் நாள் உற்சவமான கருட சேவை கடந்த 15ஆம் தேதி நடைபெற்றது. இந்த நிலையில் ஏழாம் நாள் உற்சவமான தேரோட்டம் நடைபெற்றது. சுவாமிக்கு சிறப்பு திருமஞ்சனம் மற்றும் அலங்காரம், சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்துச் சென்றனர். 4 மாட வீதிகள் வழியாக சென்று வழியெங்கும் பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று கோவிந்தா கோவிந்தா என்ற கோஷங்களை எழுப்பி சுவாமியை தரிசனம் செய்தனர். இந்த தேரோட்டத்தில் சிங்கப்பெருமாள் கோவில் மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமவாசிகள் ஏராளமானோர் சுவாமியை தரிசனம் செய்து வழிபட்டனர். வண்டலூர் காவல் உதவி ஆணையர் ஜெயராஜ் அவரது தலைமையில் மலைமறை நகர் காவல் நிலைய ஆய்வாளர் கோவிந்தராஜ் மேற்பார்வையில் 200க்கும் அதிகமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.